அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயம் கூட இந்த ஆடி பூரத்தன்று நம்ம அம்மனை எப்படி வழிபட்டா அதெல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த தகவல்ல பார்க்க போறோம். ஆடி மாதத்துல வர பூரம் நட்சத்திரத்துல அம்மனின் அருளை பெறுவதற்குரிய மிக விசேஷமான நாள் தான் இந்த ஆடிப்பூரம். பூர நட்சத்திரம் உச்சத்துல இருக்கும்போது இந்த நாளில் அம்மனின் சக்தி உச்சத்தில் இருக்கும். அம்மனின் அருளை பெறுவதற்காக சித்தர்களும் முனிவர்களும் கூட இந்த நாள்ல தான் தவத்தை துவங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மனை நித்திய சுமங்கலி ஜெகன்மாதா உலகத்திற்கே தாயானவள் என்பதால் ஆடிப்புறத்தன்று அவளை மகிழ்விப்பதற்காக வளைகாப்பு உற்சவம் நடத்துறோம். திருமண வரம், குழந்தை பாக்கியம் போன்று தீராத மன கஷ்டத்தையும் தீர்த்து நம்ம வேண்டுதல் அனைத்தையும் அம்மன் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடிப்பூர திருநாளாகும். அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளையும் வேண்டிய வரங்களையும் பெறுவதற்கு ஏற்ற ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் தான் ஆடிப்பூர திருநாளாகும். இதை திருவாடிப்பூரம் என்றும் சிறப்பித்து சொல்வதுண்டு. ஆடிப்பூர விழா சைவ வைணவ வேறுபாடின்றி அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். இது ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் அன்னை உமாதேவி உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த நாள் என்றும் சொல்லப்படுகிறார்கள். நாம எல்லார் வாழ்க்கையிலுமே அனைவருக்குமே ஒரு தேடல் என்பது இருக்கும். அந்த தேடலை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆடிப்பூர திருநாள். நட்சத்திரங்களிலேயே பூரம் நட்சத்திரம் மிகவும் சிறப்பானதாகும். பூரம் என்ற சொல்லுக்கு முழுமை, நிறைவு என்று பொருள். ஒரு விஷயத்தை பூரம் முழுமை அடைய செய்யக்கூடிய சக்தி ஆடிப்பூர நாளன்று செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு உண்டு. திருமணம் நடக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி நீங்கள் நடக்கவே நடக்காது என நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆடிப்புறத்தன்று மிக எளிமையான வழிபாட்டினை செய்து பாருங்கள். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஆடிப்புறத்தன்று காலையில் ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு தாழம்பூ குங்குமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குங்குமத்துடன் பன்னீர், ஜவ்வாது, ஏலக்காய் பொடி ஆகியவற்றை சேர்த்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பது போல் பிடித்து கொள்ளுங்கள். தாழம்பூ குங்குமம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் சாதாரண குங்குமத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இவற்றோடு சந்தனம் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். அனைத்தையும் ஒன்றாக கலந்து பிள்ளையார் போல் பிடித்து வைக்க வேண்டும். இதை சுற்றி மூன்று எலுமிச்சை பழங்களை வைக்க வேண்டும். வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்டி வைக்கலாம். முடியாத பட்சத்தில் ஒரு இலையாவது தொங்கவிட வேண்டும். இப்போது பூஜை அறையில் பிள்ளையார் போல் பிடித்த குங்கும கலவையை சக்தி வடிவாக நினைத்து தீபமேற்றி தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு படைத்து வழிபடலாம். இந்த குங்கும கலவையில் இருந்து வரும் மனம் உங்கள் வீட்டிற்கு அம்மனை அழைத்து வந்துவிடும். அடுத்ததாக ஸ்ரீ சக்தி ஓம் சக்தி என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி உங்களின் வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லி வழிபட வேண்டும்.
பூஜை அனைத்தும் முடிந்த பிறகு அந்த குங்குமத்தை அப்படியே வைத்து விடுங்கள். இதற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து குங்குமத்தால் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்யுங்கள். பூஜையில் வைத்த எலுமிச்சை பழத்தை எடுத்து சாறு பிழிந்து குடித்து விடலாம். இது பராசக்தியின் சக்தியை உள்வாங்கிய பழம் என்பதால் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தையும் விலக்கிவிடும். இப்படி வழிபடும் போது அம்மனே வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வதை உங்களால் உணர முடியும். இந்த குங்குமத்தை வெளியில் செல்லும் போது தினமும் இட்டுக்கொள்ளலாம். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கும் கொடுக்கலாம். அதை அப்படியே வைத்திருந்து அடுத்த வருடம் ஆடிப்பூரம் அல்லது ஆடி மாதத்தில் நீர்நிலைகளில் சென்று கரைத்து விடலாம். பிறகு மீண்டும் புதிதாக குங்குமத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வேறு ஒரு வேண்டுதலை வைத்து வழிபடலாம். இந்த குங்குமம் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் தெய்வ சக்தியானது இருந்து கொண்டே இருக்கும். இதனால் இனி நடக்கவே நடக்காது என வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையை கைவிட்ட விஷயம் கூட நிறைவேறும். ஆடிப்பூரத்தன்று நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யவே கூடாத விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு பூஜைகள் முடிந்த பிறகு அந்த வளையல்களை வாங்கி அணிந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆடிப்பூரத்தன்று கோவிலில் எலுமிச்சம் பழம் விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம் பழம் விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றவே கூடாது. ஆடிப்பூரத்தன்று காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். ஆடிப்பூரத்தன்று மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடிப்பூரத்தன்று முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபட்டால் திருஷ்டிகள் விலகும். ஆடிப்பூரத்தன்று குற்றால ஈசனை வணங்கி அருவியில் குளித்தால் நோய்கள் தீரும் என்பதும் ஒரு ஐதீகம் உள்ளது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த ஆடிப்பூரத்தை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி அம்மனின் அருளை பெற வேண்டும் என வேண்டுகிறேன்.